வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. புதிய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்ட நடவடிக்கையின் போது 24 மணித்தியாலங்களுக்குள் 1403 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளன. அவர்களில் 57 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தத்துவ தெரிவித்துள்ளார். கைதானவர்களில் 1340 ஆண்களும் 63 பெண்களும் அடங்குகின்றன. அதே நேரம் குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது 1086 கிலோகிராம் ஹெரோயின், 782 கிராம் ஐஸ் ரக போதைப் பொருள் மற்றும் 3 கிலோகிராம் கஞ்சா போதைப் பொருள் என்பவற்றை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளன. அத்துடன் சட்டவிரோத சொத்துக்களை வைத்திருந்தமை தொடர்பிலும் மேலும் 17 பேர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் 24 சந்தேக நபர்கள் புனர்வாழ்விற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கோழி இறைச்சியின் அதிகூடிய உற்பத்தி இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் பதிவாகியுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இது கடந்த காலத்தில் வருடம் முழுவதிலும் உற்பத்தி செய்யப்பட்ட கோழி இறைச்சி உற்பத்தியின் அளவை விட அதிகமாகும். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 269 மில்லியன் கிலோகிராம் கோழி இறைச்சி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளில் ஆண்டு முழுவதிலும் சராசரியாக சுமார் 220 முதல் 230 மில்லியன் கிலோ கோழி இறைச்சி உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த வருடத்தின் இறுதிக்குள் கோழி இறைச்சி உற்பத்தி மேலும் சாதனையை படைக்கும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கோழி இறைச்சியின் விலை வேகமாக குறையும் சாத்தியம் காணப்படுவதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையில் நாடாளுமன்றம் கூட உள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்த்தன தலைமையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 9ஆம் தேதி முற்பகல் 9:30 மணியளவில் நாடாளுமன்றம் கூட உள்ளதுடன் முற்பகல் 10:30 வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முற்பகல் 10:30 முதல் மாலை 5 மணி வரையில் இலங்கை தொலைத்தொடர்பு திருத்தச் சட்டத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான விவாதம் நடத்தப்பட உள்ளது. இதேவேளை எதிர்வரும் 12ஆம் தேதி மலையக தொழிற்சங்க தியாகிகள் தினம் ஒன்றை பிரகடனப்படுத்துவதற்கான பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும் போது இந்த வருடம் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த பிரிவின் தரவுகளுக்கு அமைய கடந்த வருடம் முதல் 6 மாதங்களில் 47,732 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 27,755 பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளன. எவ்வாறு இருப்பினும் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மாதாந்தம் 1 லட்சம் ரூபாவுக்கு குறைந்த வருமானம் பெறுகின்ற எவரும் வருமான வரி செலுத்த தேவையில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பெட்டிய விளக்கம் அளித்துள்ளார். வருமான வரி அடையாள குறியீட்டு எண்ணான டின் இலக்கத்தை குறிப்பிட்டு வருமான வரியை செலுத்துமாறு பலருக்கு மின்னஞ்சல் மற்றும் குறுந்தகவல்கள் இறைவரி திணைக்களத்தினால் அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள ராஜாங்க அமைச்சர், மாதாந்தம் 1 லட்சத்திற்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டாதவர்கள் இந்த தகவல் குறித்து அவதானம் செலுத்த தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அதே நேரம் மாதாந்தம் 1 லட்சம் ரூபாவுக்கு அதிகமான வருமானம் பெறுகின்றவர்கள் தங்களது வருமான வரியை உரிய கணக்கிற்கு செலுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்த தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு தொடர்பில் 3 இடையூட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி உட்பட 3 தரப்பினரால் இந்த இடையூட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்த உயர் நீதிமன்ற வியாக்கியானம் வெளியாகும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த இடைக்கால தடை விதிக்குமாறு வர்த்தகர் ஒருவரால் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு எதிர்வரும் திங்கட்கிழமை 5 பேர் கொண்ட நீதியரசர்கள் குழாவினால் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பான் மற்றும் வெதுப்பக உற்பத்தி உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியாது என வெதுப்பக உரிமையாளர்களின் சங்க தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். மூலப்பொருட்களின் விலை அதிகமாக இருப்பது இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர், எரிவாயு விலையை குறைப்பதால் மட்டுமே வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மாகாண ஆளுநர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற சட்டவிரோத நியமனங்களை உடனடியாக ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கஃபே அமைப்பு தேர்தல் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் கஃபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் விசேட கடிதம் ஒன்றை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வெள்ளிக்கிழமையன்று அனுப்பி வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் ஆளுநர்கள் மூலமாக உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னாள் மேயர்கள் மற்றும் தவிசாளர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தின் ஊடாக இணைப்பாளர் பதவியை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனூடாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சொந்தமான வாகனங்களை பாவிப்பதற்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருப்பதன் ஊடாக தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் அரசு சொத்து துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தல் தினம் குறிப்பிடப்படாமல் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் இவ்வாறான நியமனங்கள் வழங்கப்படுவது சட்டவிரோதமாகும். அதேபோன்று இந்த நியமனத்தின் ஊடாக அரசு சொத்துக்கள் பாவிக்கப்படுவது தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறுகின்ற செயல்பாடாகும் என்பதனையும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். இதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர் வசமே காணப்படுவதால் இவ்வாறு அரச சொத்து துஷ்பிரயோகத்திற்கு துணை போகக்கூடிய அரச உத்தியோகத்தர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார்.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். பிரித்தானியாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உமா குமரன் ஸ்டாட்போர்ட் மற்றும் புளோ பகுதிகளில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொழிற்கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் உமா குமரன் தன்னுடன் போட்டியிட்ட வேட்பாளர்களை விட பெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இதற்கு அமைய அவர் 44.1% வாக்குகளை பெற்றுள்ளார். ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் தெரிவாகியுள்ள நிலையில் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியா பொதுத் தேர்தலில் தொழில் கட்சி சார்பாக வெற்றி பெற்றுள்ள ஹெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியா பாரம்பரிய முறைக்கு அமைய மன்னர் சார்ல்ஸை சந்தித்து தமது வெற்றியை அறிவித்துள்ளார். பக்கிங்ஹாம் மாளிகையில் மன்னரை சந்தித்துவிட்டு ஹெய்ர் ஸ்டார்மர் நேரடியாக பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான இலக்கம் 10 டெலனிங் வீதிக்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற அவர் பிரதமராக தனது முதலாவது உரையினை நிகழ்த்தியுள்ளார். தாம் மேற்கொள்ள வேண்டிய அவசர பணிகள் பல உள்ளன, அவற்றை இன்றே ஆரம்பிப்போம் என ஆதரவாளர்களின் கரகோஷத்திற்கு இடையே தெரிவித்தார். அவரது உரையை கேட்பதற்காக சீர்கேடான காலநிலையிலும் பெரும்பாலான மக்கள் அங்கு கூடியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தலைமன்னாரிலிருந்து ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் ஏதிலிகளாக நேற்றைய தினம் இந்தியாவில் தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். மன்னாரைச் சேர்ந்த தாய் ஒருவர் மற்றும் அவரது 2 பிள்ளைகளுமே இவ்வாறு தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியிலிருந்து விசாரணைக்காக மண்டபம் பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் மூவரும் மண்டபத்தில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை சிறப்பான பதிலை அளித்துள்ளதாகவும் அவரது செயல்பாடுகளால் பாஜக வேகமாக வளரும் கட்சியாக உள்ளதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் கருத்தளித்த அவர், கத்ரா செல்ல வழி தெரிந்த ராகுல் காந்திக்கு கள்ளக்குறிச்சி செல்ல வழி தெரியவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஓசூர் அருகே பிறந்து 14 நாட்களே ஆன பெண் குழந்தையை பாறை மீது வீசி கொன்றதாக தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்னுக்குறிச்சி கிராமத்தின் மாதியன் சின்னம்மா தம்பதியினருக்கு ஏற்கனவே ஒரு மகன் ஒரு மகள் உள்ள நிலையில் 2 வாரங்களுக்கு முன் மீண்டும் பெண் குழந்தை பிறந்ததாக தெரிகிறது. இன்னும் ஒரு பெண் குழந்தை தேவையில்லை, கொன்றுவிடலாம் என கூறி மனைவியிடம் தகராறு செய்து வந்த மாதியன் வியாழன் மாலை குழந்தையை தூக்கி கொண்டு ஓடியுள்ளார். அவரை சின்னம்மாவும் உறவினர்களும் விரட்டி கொண்டு ஓடிய நிலையில் அவர்கள் கண்முன்னே மாதியன் குழந்தையை தூக்கி பாறை மீது வீசியதாகவும் இதில் பாறை இடுக்கில் சிக்கி குழந்தை பரிதாபமாக இறந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர்ந்து அறியப்படுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.